எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edappadipalanisamy வெளியிட்டுள்ள அறிக்கையில், கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜரின் பெரும் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா பேசியிருப்பது கடும் கண்டனத்திற்கு உரியது. கர்ம வீரர் காமராஜர் மறையும் தருவாயிலான நிகழ்வுகள் வரலாற்று குறிப்பாக உள்ள போதே காமராஜர் கருணாநிதியின் கையை பிடித்து புகழ்ந்தார் என்பது எவ்வளவு பெரிய பச்சை பொய். திமுகவின் வரலாற்று திரிவுக்கு ஒரு அளவே இல்லையா? பெருந்தலைவர் காமராஜர் பற்றி ஸ்டாலினும் திமுகவும் பேசும் போதெல்லாம் நகை முரண். பெருந்தலைவர் குறித்து சர்ச்சையான விவாதங்கள் நடப்பது சரியல்ல என்றால் அந்த சர்ச்சையை ஆரம்பித்தது யார்? உங்கள் கட்சியின் மாநிலங்களவை குழு தலைவர் திமுகவின் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா தானே. அதை வைத்து சமூக ஊடகங்கள் முழுக்க ஐயா காமராஜர் குறித்த அவதூறுகளை அள்ளி வீசிக் கொண்டிருப்பது உங்கள் திமுக கொத்தடிமைகள் தானே. கர்ம வீரர் காமராஜர் குறித்த கருணாநிதியின் பழைய முரசொலி சித்திரங்களை எல்லாம் யாரும் மறந்துவிடவில்லை. அப்படி கர்ம வீரர் காமராஜர் மீது பன்னெடுங்காலமாக கருணாநிதி வகையரா கொண்டிருந்த வன்மத்தை இப்படி ஒரு சர்ச்சை உருவாக்கி அதன் மூலம் காமராஜர் புகழை மழுங்கடிக்க துடிக்கும் அற்ப அரசியலை செய்வது திமுக தானே. இவரே வெடிகுண்டு வைப்பாராம், இவரே அதை எடுப்பது போல நடிப்பாராம். நடிக்காதீங்க மு.க. ஸ்டாலின். அவதூறான பேச்சை திரித்து பேசும் போதே தெரிகிறது உங்களுடைய நோக்கம் என்னவென்று. ஒன்றை தெளிவாக சொல்கிறேன், உங்களாலோ உங்கள் எடுபிடிகளாலோ ஒருபோதும் மக்களுக்காக உழைத்த பெருந்தலைவர் காமராஜரின் புகழை துளியும் குறைத்துவிட முடியாது. வாழ்க கர்ம வீரரின் புகழ் என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.